DIPLOMA IN COOPERATIVE MANAGEMENT, அதாவது கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி, இதுல சேர்ந்து படிக்க விருப்பமுள்ள மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதுல சேர்றதுக்கு என்ன kalvi தகுதி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு முடிச்சிருக்கணும். degree முடிச்சவங்களும் விண்ணப்பிக்கலாம். 10ஆம் வகுப்பு முடித்து பாலிடெக்னிக் முடிச்சவங்க அவங்க degree முடிச்சிருந்தாலும் அவங்களும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுல விண்ணப்பிக்கணும் அப்படின்னா நீங்க tncu.tn.gov.in அந்த இணையதளத்துக்கு போனீங்க அப்படின்னாவே தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த இணையதளத்துல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வழக்கமான அப்படின்னு சொல்லி இருக்கு, விண்ணப்பிக்கும் முறை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு முறை நீங்க இதை படிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ நீங்க வந்து ஆன்லைன்ல தான் விண்ணப்பிக்கணும், இந்த வெப்சைட்ல தான் விண்ணப்பிக்கணும். செலெக்ஷன் கமிட்டி மூலியமா அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. சப்போஸ் நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தேர்வு கட்டணம் கொடுத்துருக்காங்க. 18,850 ரூபாய் நீங்க பே பண்ணணும். அதுவும் ஆன்லைன்ல தான் பே பண்ணணும். அதுவும் ஆன்லைன்ல தான் பே பண்ணணும். ஸோ இந்த கோர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு வருட கால பயிற்சி கோர்ஸ், அதாவது 2 பருவ தேர்வு, இன்னொரு 6 மாசத்துக்கு ஒரு தேர்வு, 2 பருவ தேர்வு. ஃபர்ஸ்ட் செமஸ்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 பாடம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் செமஸ்டர்ல ஒரு 5 பாடம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட்ல நீங்க போயிட்டு ஆன்லைன்ல விண்ணப்பிச்சுக்கலாம். எந்த கூட்டுறவு மேலாண்மை நிலையத்துல நீங்க சேர விரும்புறீங்களோ அதை நீங்க செலக்ட் பண்ணி விண்ணப்பிச்சுட்டு அதை பிரிண்ட் அவுட் எடுத்து செல்ஃப் அட்டஸ்டட், அதாவது சுய கையொப்பமிட்டு அந்த மேலாண்மை நிலையத்துல நேர்லயோ அல்லது தபால் மூலியமோ ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமோ நீங்க அனுப்பலாம். ஒப்புகை சீட்டோடு நீங்க அனுப்பிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒப்புகை சீட்டு அனுப்பிச்சு விடுவாங்க. நேரில் போய் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டு கொடுப்பாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி நிலையத்தில் நீங்க விண்ணப்பிக்கணும் அப்படின்னா தனித்தனியாக தான் விண்ணப்பிக்கணும், அது பார்த்துக்கோங்க. அதே ப்ராசஸ் தான். ஸோ நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போது 10th mark sheet, 12th mark sheet, suppose degree முடிச்சிருந்தீங்கன்னா அந்த மார்க் ஷீட்டு, டிசி, ஜாதி சான்றிதழ் இதெல்லாம் நீங்க ரெடியாக ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். உங்களுடைய கையெழுத்து, உங்களுடைய அப்பா கையெழுத்து இதெல்லாம் நீங்க ரெடி பண்ணி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆன்லைன்ல ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் 19/7/2024 மாலை 5 மணி வரை. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 19/7/2024, அதுக்குள்ள விண்ணப்பிச்சிடுங்க. ஸோ இந்த கோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்க தமிழ்ல மட்டும் தான் இருக்குது, ஆங்கில வழி இல்லை. தமிழ்ல மட்டும் தான் தேர்வு எழுதணும். ஸோ இந்த dcoop diploma in cooperative management எந்தெந்த காலேஜில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது அப்படின்ற லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. உதவிக்கு தொடர்பு கொள்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் நீங்க போயிட்டு எந்தெந்த காலேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்துக்கலாம். கோயம்புத்தூர்ல இருக்கு Saibaba mission post, Chithode post, Konganpalayam, Erode, Cuddalore wholesale store complex, Kanchipuram collectorate office, Dharmapuri Morappur, Madurai Thirunagar second stop, Dindigul Palani road bypass near Nagercoil housing society complex, Christopher street, Nesamani Nagar, Namakkal near Murugan Koil bus stop, Thanjavur medical college road, Salem பார்த்தீங்கன்னா காமராஜ் நகர் அம்மாபாளையம் பக்கத்துல நாச்சியப்பா இன்ஸ்டிடியூட்னு பேரு, Theni Andipatti, Virudhunagar Sattur, Tiruvannamalai Navakari, Sivaganga Tirupattur road Kanjirangal, Thiruvarur district collectorate office complex Velammal, Tirunelveli NGO B colony, Krishnagiri Bargur, Tiruchirappalli market complex, Pattukkottai Muthupet road, வேலூர்ல Gandhi Nagar, Lalgudi Angarai village, Villupuram Trichy main road, Chennai பிராட்வேல இருக்கு பிரகாசம் சாலை, Thoothukudi beach road, Ramanathapuram Vellipattinam post, Chennai மாதவரம்ல இருக்கு, பாண்டிச்சேரியில சஃபரின் ஸ்ட்ரீட். இந்த இடத்துல தான் இந்த பயிற்சி நிலையம் இருக்குது. இங்கே உங்களுக்கு ஃபோன் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதில் நீங்க பார்த்துக்கோங்க.
விண்ணப்பிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2024-25 முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி விண்ணப்பம் அப்ளை now அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய பெயர், டேட் ஆஃப் பர்த், பாலினம், வயது, கைபேசி எண், மாற்று கைபேசி எண் இருந்தால் அது, ஆதார் எண், எமிஸ் நம்பர், +2ல எமிஸ் நம்பரு, அல்லது நீங்கள் degree படிச்சிருந்தீங்க அப்படின்னா UMIS number கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரு. உங்களுக்கு கல்வி உதவித்தொகை வேணும் அப்படின்னா இந்த நம்பர் கண்டிப்பாக வேணும். அப்புறம் உங்களுடைய நிரந்தர முகவரி, தற்போது வசிக்கும் முகவரி, உங்களுடைய கேஸ்ட்டு அதோட ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். மாற்றுத்திறனாளி, ஆதரவற்ற விதவையா, முன்னாள் இராணுவத்தினர், விவாகரத்தானவங்க, இலங்கை பர்மா அகதிகள், விளையாட்டில் திறமை இருக்கிறவங்க, மாற்றுச் சான்றிதழ் டிசி அதை நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி 10th mark sheet, degree முடிச்சிருந்தா அந்த மார்க் ஷீட்டு, பிஜி முடிச்சிருந்தா கூட அந்த மார்க் ஷீட்டு, எந்த பயிற்சி நிலையத்தில் நீங்கள் சேரணுமோ அந்த பயிற்சி நிலையத்தையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அங்கே லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட பயிற்சி நிலையத்தில் நீங்கள் சேரணும் அப்படின்னா தனியாக இன்னொரு முறை விண்ணப்பிக்கணும், அது பார்த்துக்கோங்க. உறுதிமொழி அதெல்லாம் எல்லாமே டிக் பண்ணிட்டு விண்ணப்ப கட்டணம் 100 ரூபாய் நீங்கள் கட்டணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய புகைப்படம், உங்களுடைய கையெழுத்து, அப்பாவோட கையெழுத்து, அதை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். அதை ப்ரிவியூ பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிடலாம். So diploma in cooperative management இந்த கோர்ஸில் நீங்கள் சேர்ந்து படிக்க விருப்பமுள்ள மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். பயிற்சி காலம் ஒரு வருடம் தான். விண்ணப்பிக்கிறதுக்கான கால அளவு கடைசி நாள் என்ன அப்படின்னா 19/7/2024 மாலை 5 மணி வரைக்கும்.